மதுரையில் தமிழ் சங்கத்திலிருந்த ஏடு தஞ்சாவூரில் சரஸ்வதி மகாலில் வைக்கப்பட்டு இருந்தது. விக்டோரியா ராணி ஆட்சி காலத்தில் அவள் குடும்பத்திற்கும் ஜெர்மானியர் குடும்பத்திற்கும் தொடர்பு உண்டு. ஆகவே இந்த ஏடுகளை அத்தனையும் அவள் காலத்திலேயே ஜெர்மானியன் எடுத்துக்கொண்டு போனான். இதைத்தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து விஞ்ஞானிகள் பரப்பினார்கள். உங்கள் சரஸ்வதி மகாலிலிருந்து திருடிய சரக்கு அது நம்மிடமிருந்து கற்றுக்கொண்டது நாகப்பாம்பு வளைவு என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். இதை ஹேர்பின் பெண்டு என்று மாற்றினான். Nothing is invented, all is reproduction. அதற்கு வணக்கம் செலுத்துகிறோம். இவ்வாறு இந்தியாவின் மீது இருந்த இயற்கை வளங்களை அந்நியர்கள் அள்ளி சென்றது மட்டுமல்லாமல் இங்கு முன்னோர்கள் கண்டுபிடித்த எழுதி வைத்திருந்த பல புத்தகங்களை எடுத்து சென்று அந்த புத்தகங்களில் கூறிய அறிவியலையும் மருந்துகளையும் கண்டுபிடித்து அதை உலகத்துக்கு தான் தான் கண்டுபிடித்தோம் என்று பரப்பி வந்தவர்கள் அயல்நாட்டுக்காரர்கள் என்பதை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இந்த வரலாற்று ஆதாரம் மூலம் பேசியுள்ளார். மதுரையில் தமிழ் சங்கத்தில் இருந்த ஏடு தஞ்சாவூரில் சரஸ்வதி மகாலில் வைக்கப்பட்டிருந்தது. விக்டோரியா ராணி ஆட்சி காலத்தில் அவள் குடும்பத்திற்கும் ஜெர்மானிய குடும்பத்திற்கும் தொடர்பு உண்டு. ஆகவே இந்த ஏடுகளை எல்லாம் அவர் காலத்தில் ஜெர்மானியன் எடுத்துக்கொண்டு போனான். இதைத்தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து விஞ்ஞானிகள் பரப்பினார்கள் என்று பசும்பொன் முத்துராமலிங்க thevar தெளிவாக பேசியிருக்கிறார். அதில் பாம்பு வளைவு என்று எழுதியிருந்ததை அவர்கள் ஹேர்பின் பெண்டு என்று மாற்றியிருக்கிறார்கள் என்று அதை குறிப்பிட்டும் கூறியிருக்கிறார். இவ்வாறு இந்தியாவில் தமிழருடைய உழைப்பு அந்நிய சக்தியால் திருடப்பட்டு அது அவர்கள் உழைப்பு, அவர்கள் கண்டுபிடித்தது என்று வேறு விதமாக பரப்பி விட்டிருக்கிறார்கள். ஆனால் முதன் முதலில் விஞ்ஞானம், மெய்ஞானம், ஜாதகம், இயற்கை போன்ற அத்தனை விஷயங்களையும் கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள்தான் என்பது பல வரலாற்று புத்தகங்கள் மூலம் அறிய முடிந்தது. அந்த புத்தகங்கள் அந்நியர் கைக்கு போனதனால் அதை படித்த அவர்கள் அவர்கள் தயாரித்த பொருள் என உரிமை கொண்டாடி வருகிறார்கள் என்று அப்போதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசியிருக்கிறார்.